தமிழகத்துல 40க்கு 40 இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் வின் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க ஏகப்பட்ட பில்டப்ஸ் எல்லாம் கொடுத்திருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நானே நம்பிட்டேன், ஓ பரவாயில்ல, இந்த முறை அவங்க பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டு ஏகப்பட்ட பல தரமான சம்பவங்கள் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நானே நம்பிட்டேன். ஆனா பார்லிமெண்ட்ல லாஸ்ட் 2-3 டேஸா இந்த தமிழக எம்பிக்கள் பேசுற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இந்த பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரிதான் நினைக்க தோணுது. ஏன்னா உருப்படியா தமிழக எம்பிக்கள் ஒன்னுத்தையுமே பண்ணவே இல்லை. உண்மையாலே எங்க ஒன்னுத்தையுமே பண்ணவே இல்லை. நம்ம தமிழக எம்பிக்கள் பார்லிமெண்ட்ல பட்ட அவமானங்கள், பேச தெரியாம பேசி சிக்கல்ல சிக்கிய தருணங்கள், முட்டு கொடுக்கிற பேர் வழி சொல்லிட்டு முட்டு கொடுத்து அசிங்கப்பட்ட சம்பவங்கள் குறித்து தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். அப்படியே கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகளும் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். 2024 மக்களவை தேர்தலில் தமிழகத்துல 40க்கு 40 இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் தான் வின் பண்ணாங்க. அதுக்கப்புறமா திமுக சார்பாக ஒரு பெரிய நிகழ்ச்சி ஒண்ணு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுல ஏகப்பட்ட பேர் பல விஷயங்கள்லாம் பேசியிருந்தாங்க. அப்போ ஒருத்தர் பாத்தீங்கன்னா, தமிழக எம்பிக்கள் ஒன்னும் சாதாரண எம்பிக்கள் கிடையாது, அவங்க அசாதாரண எம்பிக்கள். இந்த புள்ளி வச்ச கூட்டணியானது 40க்கு 40 வின் பண்ணிருக்கு, ஃபுல் ஸ்வீப் பண்ணிருக்கு அப்படிங்கிறத பார்த்ததுக்கு அப்புறமா பாஜக இருக்கக்கூடியவர்கள்லாம் இந்த எம்பிக்கள் எல்லாருமே போயிட்டு கேன்டீன்ல உட்காந்துங்கன்னு பஜ்ஜி போண்டா தான் சாப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, பாஜகவே பதற வைக்க போறாங்க. பாஜகவுடைய கடிவாளமே இந்த தமிழக எம்பிக்கள் கிட்டதான் இருக்கு. பாராளுமன்றத்துல இந்த தமிழக எம்பிக்கள் பண்ண போற சம்பவத்தெல்லாம் நீங்க பார்க்காதானா போறீங்க, பொறுத்திருந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா பீடிகள்லாம் போட்டாங்க. இது மாதிரியான ஸ்பீச்சஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா எல்லாருமே நினைச்சிருப்பாங்க, தமிழக எம்பிக்கள் இந்த முறை பார்லிமெண்ட்ல பல தரமான சம்பவங்கள் செய்ய போறாங்க அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பா நினைச்சிருப்பாங்க. நானும் அப்படிதான் நினைச்சேன். ஆனா முதல் நாளே பதவியேற்புலாம் நடந்தது பாத்தீங்களா, அன்னைக்கே உதயநிதி அவர்களுக்கு துதிப்பாடி எல்லாருமே அவமானப்பட்டாங்க. அடுத்தடுத்து பேச தெரியாம பேசி பயங்கரமா அசிங்கப்பட்டாங்க. நம்ம அண்ணன் திருமா அவர்கள் பேசும்பொழுது நீங்க பேசினதெல்லாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் திருமா அவருடைய மைக்கை ஆஃப் பண்ணாரு. இது மாதிரி நிறைய சம்பவங்கள் பார்லிமெண்ட்ல நடந்திருக்கு. இப்ப நாம நேற்று நடந்த முக்கியமான சில சம்பவங்களை மட்டும் பார்க்கலாம். முதல்ல இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்க.
यही नहीं, आपका नहीं, दिल्ली का। आपकी मैं बाद में बात करूंगा, अभी आपकी बात बाद में करूंगा। और जो देखिए, मुझे लगता था अध्यक्ष जी, जिस तरह से तमिलनाडु में 60 के लगभग लोगों की मौत शराब, नकली शराब के कारण हुई, आपको तो खड़े होकर नहीं बोलना चाहिए था। अध्यक्ष जी, जो खड़े हैं मैं समझ सकता हूं, जो बार बार खड़े हो रहे हैं वो 2G घोटाले के समय किस किस पर आरोप लगा, मैं नहीं चाहता कि उनका नाम मैं यहां पर लूं।
माननीय अध्यक्ष जी, जब इनको लगा, माननीय अध्यक्ष जी, जब इनको लगा कि घोटाले वालों का सारा गठबंधन इकट्ठा करने के बाद भी, भ्रष्टाचारियों का कुनबा इकट्ठा करने के बाद भी हमें टक्कर नहीं दे पाएंगे, तो भय, भ्रम और अफवाहें फैलाने की राजनीति की गई। क्या क्या इस चुनाव में नहीं हुआ? और जिस ओर इशारा राष्ट्रपति जी के अभिभाषण में आता था
அதாவது பாஜக MP திரு அனுராக் தாக்கூர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தமிழகத்துல கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் சாப்பிட்டு கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போயிருக்காங்க, அது குறித்து எதிர்கட்சிகள் விளக்கம் தரணும் அப்படி மாதிரி சொல்லி வெக்கக்கேடு வெக்கக்கேடு வெக்கக்கேடுன்னு சொல்லி காரி துப்பி கழுவி ஊத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம பாஜகவுடைய சாதனைகள் குறித்து அனுராக் தாக்கூர் அவர்கள் சொல்லியிருந்தாரு. அது முடிச்சதுக்கு அப்புறமா எதிர்கட்சிகள் என்னென்னலாம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறதை குறித்தும் அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. அப்போ அனுராக் தாக்கூர் அவர்கள் சனாதனத்தை அழிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சியில இருக்கக்கூடிய இந்த திமுகவுடைய அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற ஒரு கருத்து ஒண்ணு முன் வச்சிருந்தாரு.
कि सनातन धर्म बीमारी की तरह इसको जड़ से मिटाना इनके नेताओं ने वहां पर कहा है, इनके नेताओं ने कहा है। शर्म आनी चाहिए, माफी मांगनी चाहिए देश से इनको। अगर ये मुझे चाहते मेरा भाषण उस दिशा में जाए तो मुझे करने में कोई आपत्ति नहीं है, लेकिन ये शब्द जो इन्होंने कहे, सनातन धर्म को जो नीचा दिखाने का प्रयास किया, सनातन धर्म को आपने एड्स HIV के साथ जोड़ने का काम किया, इनके पार्टी के नेताओं ने जो कहा ये मंजूर नहीं है। अरे मुगल आए आकर चले गए, अंग्रेज आए आकर चले गए, सनातन था, सनातन है और सनातन रहेगा।
उन्होंने क्या बोला कि सनातन रहेगा, यही बोला ना। आपको आपत्ति है सनातन रहने पे? चलिए
உடனே வெகுண்டெழுந்த திமுக MP திரு தயாநிதி மாறன் அவர்கள் லோக்சபா விதி எண் 352 படி நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு விவகாரத்தை குறித்து பார்லிமெண்ட்ல பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அனுராக் தாக்கூர் அவர்கள் பேசின இந்த விஷயத்தை குறித்து நீங்க அவை குறிப்பிலிருந்து நீக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய தயாநிதி மாறன் அவர்கள் சொல்லியிருந்தாரு.
सीट पे
Sir, point of order 352. Rules to be observed while speaking. A member while speaking not refer to any matter of fact with a judicial decision is pending. Make preference, personal reference by way of making.
352, Okay okay
Sir, please expunge.
Please. 352 के अनुसार बोलोगे, बोलो, तय करो सदन में, सब तय कर लो। 352 के तहत बोलोगे, मैं सदन 352 के तहत चला दूंगा। नाराज नहीं हो रहा मैं नाराज नहीं होता हूं। मेरे को माननीय सदस्य रूल बता रहे हैं तो रूल की किताब बता रहे हैं, तो मैं भी चाहता हूं रूल की किताब से चलो। तो 352 के रूल के अनुसार से सदन चलेगा क्या? चलाना चाहते हो बताओ। चलो माननीय सदस्य
Sir, I raised a point of judicial.
एक okay okay please, okay okay. अभी नीट का विषय भी अदालत में चल रहा था, फिर क्यों उठा रहे थे? क्यों उठा रहे थे? नो, गलत। अच्छा माननीय सदस्य, नीट का विषय अभी सुप्रीम कोर्ट में नहीं चल रहा, फिर क्यों उठा रहे थे आप? नो। अनुराग ठाकुर जी।
அதுக்கு சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் பளீர்னு ஒரு பதிலடி ஒன்று கொடுத்திருந்தாரு. அதே 352 படி நீட்டு கூட பாத்தீங்கன்னா நீதிமன்றத்துலதான் இருக்கு, நீங்க நீட்டு குறித்து கத்தி கதறி கூச்சல் போட்டு பேசலையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்டாரு. அப்படி ஒரு கேள்வி கேட்ட உடனே நம்முடைய தயாநிதி மாறனுடைய முகத்தை பார்க்கணுமே, பாவமா இருந்ததுங்க. சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் பயங்கரமா நோஸ் கட் பண்ணிட்டாரு. கரெக்ட் இல்ல? நீங்களே சொல்லுங்க, அது கரெக்ட் தானே? விதி எண் 352 படி நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய ஒரு விவகாரம் குறித்து பார்லிமெண்ட்ல பேசக்கூடாதுன்னா அதே நீட்டு கூட நீதிமன்றத்துல தான் இருக்கு. அந்த நீட்டு குறித்தான தீர்ப்புலாம் இன்னும் வரவே இல்லை. அதுக்கு முன்னாடி திமுக எம்பிக்கள் உட்பட பல எம்பிக்கள் இந்த நீட்டு குறித்து பேசல, அது மட்டும் சரியா? அது சரினா திரு அனுராக் தாக்கூர் அவர்கள் பேசுனது சரிதானே? அப்படி இருக்கும்பொழுது நம்மளுடைய தயாநிதி மாறன் அவர்கள் அனுராக் தாக்கூர் அவர்கள் பேசினது தப்பு, 352 அவர் ஃபாலோ பண்ணல, அவர் பேசின விஷயத்தெல்லாம் நீங்க அவை குறிப்பில் இருந்து நீக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? விதிமுறை அப்படிங்கிறது ஆளுங்கட்சிக்கு மட்டும்தானா, எதிர்கட்சி கிடையாதா? ஆளுங்கட்சி மட்டும்தான் ஃபாலோ பண்ணணுமா, எதிர்கட்சிகள் ஃபாலோ பண்ணக்கூடாதா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை பலரும் கேட்டுட்டு வராங்க. 40க்கு 40 வின் பண்ணி என்ன பிரயோஜனம்? எதை எங்க எப்படி பேசணுன்றது தெரியலையே, தேவையில்லாததெல்லாம் பேசி இப்படி தேவையில்லாம அசிங்கப்பட வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற மாதிரி நெட்டிசன்கள் நம்முடைய திமுக எம்பி தயாநிதி மாறன் அவர்களை கலாச்சிட்டு வராங்க. இதை தொடர்ந்து திமுக உடைய கூட்டணியில இருந்ததால மட்டும் வெற்றி பெற்ற கம்யூனிஸ்ட் எம்பியான திரு சு வெங்கடேசன் அவர்கள் செங்கோலை குறித்து ரொம்ப ரொம்ப இழிவா பேசியிருந்தாரு. அவர் அது மாதிரி பேசினதுனால இப்ப புது சிக்கல்ல வர சிக்கியிருக்காரு. ஹிந்து மதத்துக்கு எதிராக பேசுறது மட்டும் வாடிக்கையா வச்சிருக்காங்க இந்த திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இவங்க எல்லாருமே. எப்ப பார்த்தாலும் இதே மாதிரி அவங்க பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்பப்பெல்லாம் அவங்களுக்கு இது மாதிரியான வாய்ப்புகள் பேசுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் ஹிந்து மதத்தை இழிவுபடுத்துற மாதிரியே பேசுறாங்க. அதே மாதிரிதான் நம்முடைய சு வெங்கடேசன் அவர்களுக்கு பார்லிமெண்ட்ல பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அப்பவும் அவரு ஹிந்து மதத்தை இழிவுபடுத்துற மாதிரி தான் பேசியிருக்காரு. முக்கியமா செங்கோலை குறித்து ரொம்ப ரொம்ப மோசமான முறையில பேசியிருக்காரு. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையில இருந்துகிட்டு செங்கோலை குறித்து இப்படியா சார் பேசுவீங்க? இங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் போடுற, தயவு செய்து பாருங்க. மன்னராட்சி ஒழிந்த போதே செங்கோலின் மகிமையும் ஒழிந்து விட்டது. இந்த செங்கோலை கையில் வைத்திருந்த ஒவ்வொரு மன்னனும் தனது அந்த புறத்தில் எத்தனை நூறு பெண்களை அடிமையாக வைத்திருந்தான் தெரியுமா? இந்த செங்கோலை கொண்டு வந்து இந்த இடத்தில் லோக்சபாவில் வைத்ததன் மூலம் இந்த நாட்டு பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? செங்கோல் என்பது மன்னராட்சி குறியீடு மட்டுமின்றி அறம் மற்றும் நேர்மையின் குறியீடு. பாஜகவுக்கும் நேர்மைக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மோசமான கருத்தை இவர் சொல்லியிருக்காரு. அந்த வீடியோவும் போடுற, தயவுசெய்து பாருங்க.
செங்கோலை கையிலே வைத்திருந்த ஒவ்வொரு மன்னனும் தனது அந்தப்புறத்தில் எத்தனை நூறு பெண்களை அடிமையாக வைத்திருந்தான் என்று.
இந்த செங்கோலை கொண்டு வந்து இந்த இடத்திலே வைத்ததன் மூலம் இந்த நாட்டு பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
ஆனா நான் ஒரு போட்டோ மட்டும் காட்டுறேன். நம்முடைய பிரஸ் நண்பர்கள் தயவு செஞ்சு நான் காட்டுற போட்டோவை கொஞ்சம் நீங்க தயவு செஞ்சு கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கணும். அங்க யாரோ ஒருத்தர் மாஸ்க் போட்டு ஒருத்தர் நிக்கிறார் பாருங்கன்னா, யாரோ ஒருத்தர் நம்ம வெங்கடேசன மாதிரியே தெரிகிறார் பாக்குறதுக்கு எனக்கு. இவர் தான் மதுரை எம்பி வெங்கடேசன மாதிரி ஒருத்தர் மாஸ்க் போட்டுட்டு செங்கோலை பிடிச்சிட்டு ஒரு மேயர் கையில செங்கோலை பிடிச்சிட்டு நிக்கிறார் பாருங்க. அவரு பிடிஆர் அண்ணன், அந்த கார்பரேஷனுடைய கமிஷனர், மேயர்லாம் அது செங்கோல் மாதிரி இருக்கானா இல்ல குச்சி மாதிரி இருக்கா? அது செங்கோல் மாதிரி இருக்கு. நேரு அவர்கள் பயன்படுத்திய கைத்தடி மாதிரி இல்ல. இன்னைக்கு இதே எம்பி பாராளுமன்றத்தில் போய் வீரவசனம் பேசிட்டு இருக்கார். செங்கோல் என்றால் பெண்களை அந்த புறத்திலே அடிமைப்படுத்துவது. அப்ப இங்க இருக்கக்கூடிய பெண் மேயர் கையில வெங்கடேசன் அவர்கள் ஒரு செங்கோலை கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த பெண் மேயரை அடிமைப்படுத்துற மாதிரி அர்த்தமா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு.
பாராளுமன்றத்துல நம்முடைய சைவ மடாதிபதிகள் கொண்டு போய் வைத்து இந்த செங்கோலை குறித்து எப்படி சார் நீங்க இவ்வளவு இழிவா பேசுறீங்க? பல ஆயிரம் ஆண்டுகளாக நம்முடைய மன்னர்கள் இந்த செங்கோலை வச்சுட்டு தான் பொற்கால ஆட்சியை கொடுத்தாங்க. இந்த நாட்டுடைய செல்வ வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்காக இந்த முகலாயர்களும் பிரிட்டிஷ்காரங்களும் வந்து என்னென்ன அட்டகாசங்கள் பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா நம்முடைய மதுரை எம்பி திரு சு வெங்கடேசன் அவர்கள் பாருங்க, நம்மளுடைய ஹிந்து மன்னர்களை குறித்து எவ்வளவு இழிவா கொச்சையா பேசுறாருன்னுட்டு. இந்தியாவுல வேற எந்த மாநிலத்துக்கும் கிடைக்காத மிகப்பெரிய பெருமையானது நம்ம தமிழகத்துக்கு கிடைச்சிருக்கு. அதை நினைச்சு பெருமைப்படாம ஏன் இவரு இவ்வளவு மோசமா பேசுறாருன்னு தான் புரிய மாட்டேங்குது. இதுல முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, வேற எந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய எம்பிக்களும் செங்கோலை குறித்து இவ்வளவு இழிவா பேசினதே கிடையாது. யாருமே அப்சர்வ் கூட பண்ணது கிடையாது. ஆனா தமிழகத்துல இருந்துகிட்டு, அது மதுரையினுடைய எம்பியா இருந்துகிட்டு எப்படி இவருக்கு இது மாதிரிலாம் பேச தோணுதுன்னு தான் தெரியல. அண்ட் ஒன் மோர் திங், நம்முடைய சு வெங்கடேசன் அவர்கள் வேல்பாரி சொல்லிட்டு ஒரு கதையை எழுதியிருப்பாரு. உண்மையிலே சூப்பரா இருக்கும் அந்த கதை. நானே ஒரு 3-4 தடவை படிச்சிருப்பேன். உங்களுக்கு டைம் கிடைச்சிருந்தா நீங்களும் அந்த வேல்பாரி கதையை படிங்க, உண்மையிலேயே சூப்பரா இருக்கும். அந்த வேல்பாரி கதையில கூட நம்முடைய சு வெங்கடேசன் அவர்கள் சேர சோழ பாண்டியர்கள் எனப்படும் இந்த மூவேந்தர்களை குறித்து ரொம்ப இழுத்தும் பழித்தும் தான் பேசியிருப்பாரு. அவருடைய வன்மத்தை பயங்கரமா கொட்டி தீர்த்திருப்பாரு. உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இந்த தற்குறி இயக்குனர் ப ரஞ்சித் இருக்கார் இல்லையா, அவர் எப்ப பார்த்தாலுமே எங்களை நசிக்கிட்டாங்க, எங்களை பிதிக்கிட்டாங்க, எங்களை அமிட்டாங்க சொல்லிட்டு தான் படம் எடுப்பாரு. அதே மாதிரி தான் நம்முடைய சு வெங்கடேசன் அவர்கள் இந்த வேல்பாரி கதையில இந்த சேர சோழ பாண்டிய மன்னர்கள் எங்களை நசிக்கிட்டாங்க, எங்களை பிதிக்கிட்டாங்க, எங்களை அமிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எழுதியிருப்பாரு. எதுக்கு இந்த மனுஷன் இவ்வளவு வன்மத்தோட மூவேந்தர்கள் குறித்து பேசியிருக்காரு, ஏன் இவ்வளவு வன்மத்தை கொட்டி தீர்த்திருக்காரு அப்படிங்கிறது எனக்கு அப்போ புரியல. அதை படிக்கும் போது எனக்கு புரியல. பட் இப்போ செங்கோலை குறித்து இவர் பார்லிமெண்ட்ல பேசியிருக்காரு இல்லையா, இந்த ஸ்பீச்சஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா புரியுது ஏன் இவரு இவ்வளவு வன்மத்தோட இருக்காருன்னுட்டு. நம்முடைய சு வெங்கடேசன் அவர்களுக்கு மூவேந்தர்கள் மீது மட்டும் வன்மம் கிடையாது, இந்து மதத்தின் மீது வன்மம் இருக்கு. திரு வெங்கடேசன் அவருடைய இந்த ஒரு கருத்துக்கு தமிழக பாஜக கொடுத்த பதிலடியை கொஞ்சம் பாருங்க. செங்கோல் மாண்பை கேலி செய்யும் மதுரை எம்பி அப்படி மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்முடைய எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் ஒரு பெரிய ரைட்டை போட்டு எழுதியிருப்பாரு. அந்த ஸ்கிரீன்ஷாட்டை போட்டிருக்காங்க.
இதுல பாருங்க, தொல்காப்பியமோ செம்மை பிளஸ் கோல் செங்கோல் என்கிறது. செம்மை என்பது நேர்மை, நேர்மையான ஆட்சியின் குறியீடு செங்கோல் என்று கூறுகிறது. திருக்குறள் முதல் சங்க இலக்கியங்கள் வரை செங்கோல் மேன்மை கூறுவதை அறியாத தமிழ் இலக்கியவாதி உண்டோ? திராவிட மாடல் ஆட்சியின் கொடுங்கோன்மையை புகழ்பவர்களுக்கு செங்கோன்மை பற்றி தெரியாதது வியப்பேதும் இல்லை. அதாவது திமுகவுடைய இந்த கொடுங்கோல் ஆட்சி பத்தி புகழ்ந்து பேசுறவங்களுக்கு செங்கோலுடைய மாண்பு குறித்து தெரியாது, தெரியறதுக்கான வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி தமிழக பாஜக சரியான பதிலடி கொடுத்திருக்காங்க. திரு வெங்கடேசன் அவருடைய இந்த ஒரு கருத்துக்கு குருமூர்த்தி இருக்காரு இல்லையா, துக்ளக் குருமூர்த்தி, அவரு பாத்தீங்கன்னா அவருடைய ஸ்டைல்ல ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. இங்க அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுறோம் பாருங்க. காரல் மார்க்ஸ் உண்மையான கம்யூனிசம் வர வேண்டும் என்றால் திருமணம் கூடாது, பெண்களை விபச்சாரிகள் ஆக்க வேண்டும் என்று கூறினார். ரெஃபரன்ஸுக்கு அவர் ஒரு லிங்கும் கொடுத்திருந்தாரு. கம்யூனிஸ்டுகளுக்கு பெண்களை பற்றி பேச என்ன அருகதை இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்டிருந்தாரு. நான் அந்த லிங்குக்குள்ள போய் பார்த்தேன், அது பெரிய பேஜா இருக்கு, நிறைய விஷயங்கள் அந்த பேஜ்ல இருக்கு. நான் எப்படியோ தேடி கண்டுபிடிச்சிட்டேன் அந்த பெண்களை குறித்து எங்க காரல் மார்க்ஸ் பேசியிருக்காரு அப்படிங்கிறது குறித்து நான் தேடி கண்டுபிடிச்சிட்டேன். அந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட்டும் போடுறேன் பாருங்க. அதாவது உண்மையான கம்யூனிசம் வர வேண்டும் என்றால் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது, பெண்களை விபச்சாரிகள் ஆக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி காரல் மார்க்ஸ் சொல்லியிருக்காரு. இது மாதிரிலாம் சொன்ன கம்யூனிஸ்டுகளுக்கு பெண்களை பற்றி பேசுறதுக்கான தகுதி இருக்கா அப்படின்ற மாதிரி குருமூர்த்தி அவர்கள் கேட்கிற கேள்வி 100க்கு 100 சரியானது. காரல் மார்க்ஸ் என்ற கேடுகெட்டவன் சொன்ன அயோக்கியத்தனமான கருத்துக்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுற இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு செங்கோலை குறித்து பேசுறதுக்கான தகுதிகள் இருக்கா? இல்ல, தகுதியே கிடையாது. நம்முடைய குருமூர்த்தி என்ன சொல்றாரு? பெண்களை குறித்து பேசுறதுக்கான தகுதி கிடையாதுன்னு சொல்றாரு. அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. பட் என்னோட கருத்து என்னன்னா, இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு செங்கோலை குறித்து பேசுறதுக்கான தகுதிகள் கிடையாது. இங்கிருந்து பயங்கரமா பில்டப் கொடுத்து பயங்கரமா சீனா போட்டு போன நம்முடைய தமிழக எம்பிக்கள் அங்க போயிட்டு இப்படிதான் அசிங்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. அமைச்சர் ஆப்சென்ட். அண்ணா பல்கலைக்கழக 44வது பட்டமளிப்பு விழாவில் கவர்னர் ரவி பங்கேற்பு. பட்டங்களை வழங்கிய நிலையில் அதில் பங்கேற்காமல் உயர்கல்வி அமைச்சர் பொன்முடி புறக்கணிப்பு. எப்போதான் நம்முடைய திமுகவிற்கும் ஆளுநர் அவர்களுக்கும் இடையே நடக்கக்கூடிய அந்த சண்டையானது முடியும் தெரியல. எதனால திமுக அமைச்சர்கள் இது மாதிரி நடந்துக்கிறாங்கன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. அடுத்ததாக இதை பாருங்க. தூய்மை பணியாளர்கள் போராட்டம். தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றும் பெண் தூய்மையாளர்கள் அரசு டவுன் பஸ் கண்டக்டர்கள் தரக்குறைவாக பேசுவதை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சமூக நீதி, சமத்துவம் அப்படி மாதிரிலாம் சொல்றவங்க யாருமே இந்த ஒரு போராட்டத்தை குறித்து பேசவே இல்லை, வாய் திறக்கவே இல்லை. ஏன்னு தான் தெரியல. கடைசியாக இதை பாருங்க.
தமிழகத்தில் 6 மாதத்தில் 509 கொலைகள். நிர்வாக திறனற்ற விடியா திமுக ஆட்சியில் நிலவும் சட்ட ஒழுங்கு சீர்கேட்டால் கடந்த 6 மாதத்தில் 509 கொலைகள் அரங்கேறியுள்ளன. ஜனவரியில 80 கொலைகள், பிப்ரவரியில 64 கொலைகள், மார்ச்ல 53 கொலைகள், ஏப்ரல்ல 76 கொலைகள், மே மாசத்துல 131 கொலை சம்பவங்களும், ஜூன் மாதத்தில் 105 கொலைகளும் நடந்துள்ளன அப்படிங்கிற மாதிரி நியூஸ் ஜேல ஒரு டேட்டாவை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. தமிழகம் அமைதி பூங்கா அப்படின்னு சொல்றவங்க இது குறித்து என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ அவ்வளவுதான் guys இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.